ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பெரம்பலூர் அருகே கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் விசிக சார்பில் இளையராஜா என்பவரும் அதிமுக சார்பில் செல்வமணி என்பவரும் ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு போட்டியிட்டுள்ளனர். இரு தரப்பினருக்கும் இடையே அப்போது முதலே கடுமையான முன் விரோதம் இருந்து வந்த நிலையில் டிசம்பர் 31ஆம் தேதி நடைபெற்ற கபடி போட்டியில் வெற்றி பெற்ற செல்வமணியின் ஆதரவாளர்கள் இளையராஜாவின் ஆதரவாளர்கள் வசிக்கும் தெருவில் வெற்றி சின்னமான இரட்டை விரலை காண்பித்தபடி சென்ற நிலையில் இரட்டை இலை சின்னத்தை காண்பித்து சென்றதாக ஆத்திரமடைந்து இளையராஜாவின் ஆதரவாளர்கள் ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவு புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி செல்வமணியின் ஆதரவாளர்கள் வசிக்கும் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். இதை செல்வமணியின் ஆதரவாளர்கள் தட்டி கேட்டதில் இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து இரு தரப்பினரும் அளித்த புகாரின் பேரில் 11 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தலா ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் பொங்கல் அன்பளிப்பு பெற சென்ற கருப்பன் என்பவரை இளையராஜாவின் ஆதரவாளர்கள் தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த கருப்பன் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஜனவரி 17ஆம் தேதி மீண்டும் இரு தரப்பினர் இடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் இளையராஜாவும் செல்வமணியும் எதிரெதிர் தரப்பினரிடம் வீடுகளை தாக்கியுள்ளனர். விசிக மற்றும் அதிமுக பிரமுகர்கள் இடையே நடந்த மோதல் பெரம்பலூரில் பல பகுதிகளில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது.